காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் பரிசுத்தர் கருத்துடன் பாடிடுவேன். கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையும் இரட்சிப்புமானார். கர்த்தரின் வெளிச்சம் அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப வேலையில் வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளையை வெகு தூரத்துக்கு அனுப்புகிற பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ பயப்படாத, தைரியமாக போ, உன் வேலை என்னமோ சரியாக நீ செய், கடவுள் உங்களோடு இருப்பார், நீ எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கடவுள் உன்னோடு இருப்பார், நீ தைரியமாக இரு என்று சொல்லி அந்த தைரியத்தை சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. கடவுள் உன்னோடு இருக்கிறார் என்கிற அந்த தைரியத்தை. ஆனால் அந்த தைரியத்தை சொல்லுகிற அந்த பெற்றோருக்குன்னாவது அந்த தைரியத்தில் சற்று தளர்வு ஏற்படும். என் பிள்ளை அவ்வளவு தூரத்தில் போக போகிறானே, நான் என்னதான் தைரியத்தை சொன்னாலும் அவன் என் பிள்ளை எப்படி இருக்க போகிறான் என்று சொல்லி அந்த தைரியத்தில் அந்த பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, சற்று தளர்ந்து போய் விடுவாங்க. ஒரு மனுஷன் பொதுவாகவே பிறருக்கு தைரியத்தை சொல்லலாம், ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்கிற பொழுது அந்த தைரியம் சற்று தளர்வாகவே இருக்கின்றது. அது மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் நாம் மனுஷிக பிரகாரமாக யோசிக்காம, நாம் மனுஷிக பிரகாரமாக நாம் சிந்திக்காம ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளாக நாம் யோசிக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் யோசிக்க வேண்டும். ஏன் என்று பார்க்கிற பொழுது இயேசு ஆண்டவர் சொல்கிறார், யுக முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருப்பேன். அப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சிந்திக்கிற பொழுது எந்த ஒரு பயமும் நமக்கு இருக்காது. ஏனென்றால் கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், இயேசு எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், இயேசு எனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார், இயேசு எனக்கு துணையாக இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளாக வந்துவிடும். அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் யோசிக்கிற போது கிறிஸ்துவானவர் தூய ஆவியின் வழியாக அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். அப்போ எந்த வேலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் நாம பயப்படக்கூடாது. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போரின் மத்தியில கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை கூட ஒரு மனுஷன் போனான். ஆயுதத்தை நம்பல, பெற்றோரை நம்பல, ராஜாவை நம்பல, போர் வீரர்களை நம்பல, நண்பர்களை நம்பல, கடவுளை மட்டுமே நம்பி போனான். கடவுளை மட்டுமே நம்பி போனதுனால மிகப்பெரிய ஆயுதம் எதுவுமே கொண்டு போகல, சிறிய கூழாங்கற்களை மட்டுமே கொண்டு போனான். அவர்தான் தாவீது. கோலியாத்தை போரிடுவதற்காக, கோலியாத்திடமாய் சண்டை செய்வதற்காக அந்த கூழாங்கற்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு போனான். காரணம் தாவீதினுடைய நம்பிக்கை, காரணம் தாவீதினுடைய விசுவாசம். அந்த நம்பிக்கையோடு போனா கடவுள் வெற்றியை கொடுத்தார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் கிறிஸ்துவை பற்றும் கடவுளை பற்றும் அந்த நம்பிக்கையில நிலைத்திருப்போம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும் நம்முடைய நம்பிக்கையை விட்டு, நம்முடைய விசுவாசத்தை விட்டு நாம விலகி போகக்கூடாது. நாம எதற்காகவும் பயப்படக்கூடாது. ஏனென்றால் இயேசு நம்மோடு இருக்கிறார், இயேசு நம்மை பலப்படுத்துகிறார், இயேசு நம்மை வழிநடத்துகிறார். அதான் வேதம் சொல்கிறது. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயராயிருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், அந்த நம்பிக்கை நாம் நிலைத்திருக்க வேண்டும். எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட உபத்திரவமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட எதிர்ப்பு இருந்தாலும், நாம் ஒன்றை மட்டும் மறந்து போகவே கூடாது. இயேசு நமக்கு சகாயராய் இருக்கிறார். நாம் பயப்படக்கூடாது, நம்ம கலங்கக்கூடாது, நம்ம சோர்ந்து போகக்கூடாது. கிறிஸ்துவை பற்றும் நம்பிக்கையில் நாம் நிலைத்திருப்போம். இயேசுவானவர் நம்மை பலப்படுத்துவார். இயேசு ஆண்டவர் நமக்கு சகாயராய் இருப்பார். ஆம், அந்த சகாயராகிய இயேசு மட்டுமே பாவத்திலிருந்து நம்மை விடுவித்தவர். அவரையே நாம் விசுவாசித்து, அவரையே நம்பி, அவருக்குள்ளாக தொடர்ந்து வாழ வளர தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தனைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன்.